தமிழ் உறவுகளுக்கு அன்பான வணக்கம். அதாவது நீங்கள் இப்போ வந்து என்ன இதில் என்னென்னா, இந்த 100 நாள் வேலையில் வந்து பார்க்குறீங்க, இந்த மாதிரி சாலை ஓரத்தில் வந்து மரங்கன்று வைக்கிறாங்க. அந்த ஊர் பஞ்சாயத்தும் சரி, அந்த ஊர் சேர்ந்து அந்த 100 நாள் வேலைக்கு ஃபுல்லாக மரங்கன்று ரெண்டு பக்கமும் வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த 100 நாள் வேலை திட்டம் வந்த வருஷத்துலேருந்து தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கே தான் அந்த மரமெல்லாம் முளைச்சிச்சு எங்கே தான் தெரில. ஆனால் இந்த வைக்கிறதோட சரி, வைக்கிறதோட சரி, மறுபடியும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கூண்டு இருக்காது, அப்புறம் அந்த கன்று இருக்காது, அது அப்புறம் காஞ்சி போடும், அதோட அது வேஸ்ட்டாக போயிடும். அதை மறுபடியும் அதை பார்க்கறதில்ல, பராமரிக்கிறது இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கண்ணை வச்சு மீண்டும் அது எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது, அந்த ஊர் மக்களுக்கு எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது. அந்த கண்ணை வச்சு மீண்டும் பராமரித்து அதில் வந்து தொடர்ச்சியாக அதுக்கு தண்ணி ஊற்றி அதை ஆளாக்கணும். அதில் வந்து அடுத்தது பெரிய கூண்டு கட்டணும், அந்த மரத்தெல்லாம் வளர்க்கணும். அப்படி பார்க்க போனால் 100 நாள் வேலையில் வந்து இந்த மரங்கன்று நடுற திட்டங்கள் வந்ததுலேருந்து நேரம் தமிழ்நாடு முழுவதும் இந்த மாதிரி கிராமப்புறங்களில் இருக்கிற ரோடுகளில் ரெண்டு பக்கமும் மரங்கள் வளர்ந்து ரெண்டு பக்கமும் அழகாக இருக்கணும் பார்க்குறதுக்கு. நேரம் வளர்ந்து ஆளாகி இருக்கணுமே. இன்னமும் வச்சுக்கிட்டு, இன்னமும் இந்த கண்ணுவலை வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சும்மா 100 நாள் வேலை 100 நாள் வேலைன்னு ஒரு மாதிரி எப்படி ஒரு பொழுதுபோக்குற மாதிரி சும்மா கடமைக்கு பண்ணுற மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த தமிழ்நாடு முழுவதுமே இந்த மாதிரி கிராமப்புறங்களில் 100 நாள் வேலை திட்டத்தில் வந்து இந்த மாதிரி சும்மா சின்ன சின்ன கூண்டை மட்டும் கட்டி விட்டு அல்லது அதோட முடிச்சு விட்டு மறுபடியும் அதுக்கு தண்ணி ஊற்றுறதில்ல, அதை பராமரிக்கிறதெல்லாம் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் இந்த 100 நாள் வேலை செய்கிறதுக்கும் ஒரு நல்ல ஒரு பிரயோஜனம் உண்டு. மரமட்டைகளும் நல்லா வளர்ந்தாலும் இந்த ரோடு ஓரத்தில் ஒரு நல்லா இருக்கும். அதை தான் இந்த வீடியோ மூலம் பதிவு செய்கிறேன், தொடர்ந்து பாருங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சும்மா அந்த மாதிரி மரத்தை வச்சோமா அதோட நமக்கு என்ன, நம்ம கடமை வேலை முடிஞ்சு போச்சு, கடமை முடிச்சு 100 நாள் சம்பளம் வாங்கினோமான்னு சரியாக போட்டு அதோடு முடிச்சுக்காம அடுத்தது அடுத்தது இந்த கண்ணெல்லாம் எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது. இப்போ ஊராட்சி மன்ற தலைவர் மட்டும்தான் பார்க்கணும், வார்டு உறுப்பினர் மட்டும்தான் பார்க்கணும், பஞ்சாயத்து தலைவர் மட்டும்தான் பார்க்கணும், மற்ற மாதிரி கவர்மெண்ட்டில் தான் அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. 100 நாள் வேலை செய்கிற எல்லாருமே நீங்கள் ஒரு அரசு ஊழியர் மாதிரி தான் எல்லாருக்கும் அந்த பொறுப்பு இருக்குது. அதனால சொல்ல வரோம், அந்த மாதிரி ரோட்டு ஓரத்தில் நடுற மரங்கன்றுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு தண்ணி அதை மாதிரி ரெடி பண்ணி ஊற்றி அது நல்லா வளர்ந்து ஆளாகத்தி அதை ஒரு மரமாக்குற பொறுப்பு எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள், யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு தாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்னு சொல்லி காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.